வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு ஒரு அழகான பயணம் பண்ண போகிறோம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், பாதையில் என்னென்ன அழகான காட்சிகள் இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்காக கேப்சர் பண்ணியிருக்கிறேன். கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெயில் வந்தும் வராமலும் இயற்கை அழகு அப்படி கொள்ளை கொண்டு போவார் போல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமைதியான சூழல் நிலவும். அதிக டிராஃபிக் இல்லாமல் பொறுமையாக போகிற மாதிரி இருப்பாங்க கோயம்புத்தூர் ஏரியாவை பொறுத்தவரையில். கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் என்ன கிடைக்குதோ இல்லையோ, டீ எங்கேனாலும் கிடைக்கும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் சின்ன பெட்டி கடையிலேருந்து பெரிய ஷாப்பு வர டீ ஷாப் அவைலபிள் கோயம்புத்தூரை பொறுத்தவரையில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீப காலமாக நிறைய டீ கடை மாடர்னாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க டீ கடையில். அப்புறம் டீ கடை டீ குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு அர்த்தம் கோயம்புத்தூர் ஏரியாவை பொறுத்தவரையில். எங்கே போனாலும் டீ கடையாக தேடுறாங்க. சரக்கு அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூரை பொறுத்தவரை டீ தான். அதே போல் கோயம்புத்தூர் லைஃப் ஸ்டைல் பார்த்திங்கன்னா ஒரு மிஷின் வாழ்க்கை மாதிரி தான். ஊடையில் இந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா தான் லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்றபடி மிஷின் வாழ்க்கை தான். காலையில் எழும்பி அதே வேலை, நைட்டு வந்து தூ சாப்பிட்டு தூக்கம், திருப்பி காலையில் வேலைக்கு, நைட்டு தூக்கம், இந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் கோயம்புத்தூர் ஏரியாவில் சேலரிலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். சென்னை, பெங்களூரை கம்பேர் பண்ணும்போது வேலை அதிகமாக பன்னிரெண்டு மணி நேரங்கிட்ட செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எட் சொல்கிறது எட்டு ஹவர் தான் சொல்லுவாங்க. ஆனால் பன்னிரெண்டு மணி நேரம் நிறைய கம்பெனியில் வச்சு வறுத்து எடுக்கிறாங்க. லைஃப் ஸ்டைல்னால் இதான், அவ்வளோதான். சண்டே லீவு கொடுத்துருவாங்க. சில கம்பெனியில் அதுவும் கிடையாது. இப்போ பொறுமையாக போவோம். லைஃப்பை பொறுத்தவரையில் கோயம்புத்தூரில் அறுபரி இல்லாமல் அமைதியாக போய்கிட்டே இருக்கும். மிஷின் லைஃப் தான். கோயம்புத்தூரில் இப்போ டிராஃபிக்லாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாகிட்டு இருக்குது. இன்னும் கம்மியாகணும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்னா அவினாசி மேம்பாலம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஏரியாவில் ரொம்பவே டிராஃபிக் கம்மியாகிடும். அதே போல் இப்போ சிக்னல் இல்லாத கிராசிங்கை வந்து கோயம்புத்தூரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சிறப்பான திட்டங்கள் போய்கிட்டு இருக்குது. அதே போல் நம்ம கேரளாவிலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு ஒரு ஃப்ளைஓவர் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அது கரெக்டாக மேட்டுப்பாளையம் வர போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னும் வேலை முடியல. அதெல்லாம் முடிஞ்சதுன்னா இன்னுமே அருமையாக இருக்கும். ஏன்னா கேரளாக்காரங்க தான் மோஸ்ட்லி உள்ள உக்கடம் வந்து வெளியே வராங்க. அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா சிட்டி கொஞ்சம் க கண்ட்ரோலாக ஆகிடும். அந்த சைடு எல்லா கடைகளும் அந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா அவங்க இங்கே ஏறி வரமாட்டாங்க. கோயம்புத்தூர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை முதல் ஊட்டி வரை உள்ள தூரம் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர். மேட்டுப்பாளையம் வந்து அதிலேருந்து ரயில்வே கிராசிங் இருக்குது. அதாவது மலை ரயில் ட்ராக் வந்து அதில் இருக்குது. நம்ம அதை கடந்து அங்கிட்டு போன பிறகு தான் மலைப்பாதை வந்து ஆரம்பமாகிறது. அதில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ அங்கே வரும்போது உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. மெயினாக பிளாஸ்டிக் பொருள் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு அதில் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எதுவும் இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் நீங்கள் பாட்டு உங்களுடைய பயணத்தை தொடரலாம். ஊட்டிக்கு போகிறதற்கு முப்பத்தாறு ஹேர்பின் பெண்டை வந்து கடந்தால் தான் நம்ம வந்து ஊட்டிக்கு போய் ரீச் ஆக முடியும். ஒரு சில ஹேர்பின் பெண்டுகள் வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறது, உண்மையிலே ஹேர்பின் மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு பெண்டு இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக பயணியுங்கள். விண்ணை முட்டும் அளவுக்கு உயரமாக வளர்ந்து நிற்கும் இயற்கை மரங்கள், அதே போல் தேயிலை தோட்டங்கள், எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்கள். நாம் டீ குடிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் படும் துயரங்கள் எண்ணிலடங்காத துயரங்கள். அவர்கள் அத்தனை கஷ்டப்படு படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் தேயிலை தோட்டம். அதே போல் சில இடங்களில் நீர்வீழ்ச்சி இருக்கிறது. சில இடங்களில் தண்ணி வருது, அங்கங்கே சின்ன சின்ன ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. என்ன மெயினான இது ஊட்டி என்னென்னா, நல்ல இயற்கை காட்சிகளை பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், அவ்வளோதான். கதேரி நீர்வீழ்ச்சி, பசுமையான மலைப்பனி, வாவ், என்ன ஒரு இயற்கையின் கொடை! இயற்கையின் ஓவியத்தை பாருங்கள். இதுதான் ஓவியமோ, ஓவியம்தான் இதுவோ என்று பார்க்கும் அளவுக்கு அத்தனை இயற்கையின் கண்கொள்ளா காட்சி என்பார்கள். இதுதான் அது. ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்னாலே அங்கே என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட், அதுக்கப்புறம் தேயிலை, அந்த ஃப்ரெஷ் தேயிலையில் உற்பத்தி செய்து தருகிற டீ, க்ரீன் டீ சுவைக்க மறந்து விடாதீர்கள். ஸோ நீங்கள் மறந்துட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போ போன அர்த்தமே இல்லை, முடிஞ்சு போச்சு. நீங்கள் டீ குடிப்பீங்களோ, சாக்லேட் சாப்பிடுவீங்களோ, என்ன இருக்கோ அதெல்லாம் விட்டுருங்க. அங்கே போய் இந்த ரெண்டையும் சுவைங்க, அருமையாக உங்களுடைய பயணம் முடியும். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகும்போது மவுண்ட் ட்ரெயின், ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. புக் பண்ணி, அதாவது சீசன் டைமில் அதில் வந்து டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறாங்க. ஸோ இயர்லியாகவே நீங்கள் புக் பண்ணி மவுண்ட் ட்ரெயினில் ஏறி போங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கோவை டு ஊட்டிக்கு செல்லும் பாதை வந்து ஒரு சாதாரண பாதை இல்லை, இயற்கையின் ஓவியம். நீங்கள் நீங்கள் வந்து ஊட்டிக்கு அப்படின்னாலே அந்த அதனுடைய மேட்டுப்பாளையம் டு ஊட்டி உன்னுடைய சாலையை ரசிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அந்த அந்த டைமிங்.
நீங்கள் ஊட்டி ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கே ஒன்றும் பெருசாக ஏம் பண்ண அளவு இருக்காது. ஆனால் நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிற வர ஒவ்வொன்றையும் நீங்கள் ரசிச்சுக்கிட்டே போனீங்கன்னா தான் உங்களுடைய பயணம் வந்து சிறக்கும். ஊட்டிக்கு பொதுவாக யாரெல்லாம் இன்ப சுற்றுலாவுக்கு அதிகமான பேர் வர்றாங்க அப்படின்னு பார்க்க போனால், லீவ் விட்டாலே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மூணு ஸ்டேட்டும் சங்கமிக்குது ஊட்டியில் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த மாநிலத்திலேருந்து அதிகமாக வர்றாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியல. ஆனால் இந்த மூணு ஸ்டேட்டும் தான் ஊட்டியில் போய் என்ஜாய் பண்ணுறாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஐந்துக்குள்ளே இ பாஸை வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் பேர் சுற்றுலாவுக்கு சென்று இருக்கிறார்கள் ஊட்டிக்கு. பொதுவாக நம்ம ஊட்டிக்கு வந்துட்டோம், நம்ம பின்னாடி ஊட்டிக்கு வர முடியாத ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, என்ன பொருள் வாங்கிட்டு வரான் ஊட்டியிலேருந்து அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அவங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய ஒரு சில பொருட்கள், என்னென்ன பொருட்கள் ஊட்டியில் வாங்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்கோ அதை வாங்கி போய் உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பரிசளிக்கலாம். இனிப்பு மற்றும் உணவுப் பொருட்கள், அதாவது ஊட்டியில் பொதுவாக ஹோம்மேட் சாக்லேட் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. பட் அது எங்கே எந்த இடத்துல வாங்கினா கரெ க கரெக்டாக இருக்கும், குறைவான விலையில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அங்கே போய் milk, dark fruits and nuts போன்ற பல்வேறு வெரைட்டி, அதாவது ஒயிட் சாக்லேட்டும் அங்கே கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டி அங்கே இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தேர்வு பண்ணி வாங்கிக்கோங்க. நிலக்கடலை மிட்டாய், ஜாம், அப்புறம் மார்மலேடு, இதெல்லாம் வந்து அவங்க ஏரியாவில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை வச்சு போட்டிருப்பாங்க. அட்டகாசமாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இங் இங்கே இல்லாதது அங்கே கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம ஏரியாவில் செய்கிறத விட, அதாவது நம்ம எங்கேருந்து போகிறோமோ அங்கே கிடைக்கிற அந்த பொருளை விட நான் சொல்கிற இந்த பொருள்லாம் வந்து ஊட்டியில் ஃபேமஸ். ஸோ அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாப்ப டேஸ்ட்டு கிடைக்கும். அதே போல் ஸ்ட்ராபெர்ரி, மல்லி ஜாம், ஸோ இதெல்லாம் வந்து அங்கே பயங்கரமாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க மறந்துடாதீங்க. ஊட்டியில் தயாரிக்கிற தேயிலை தூள் தான் உலக புகழ் பெற்றது. பிளாக் டீ, க்ரீன் டீ, அப்புறம் ஹெர்பல் டீ. ஸோ இதுதான் வந்து அங்கே ரொம்பவே ஃபேமஸ். ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி டீ தூளையும் வாங்கிக்கிடுங்க. அதே போல் அங்கே இருக்கிற அந்த டீயை பருகிறதுக்கு மறந்துடாதீங்க. நாம் நினச்சிடலாம் டீ எஸ்டேட்டு தான் இங்கே இருக்குது, அதனால் இங்கே டீக்கு டீ தூளுக்கு தான் ஃபேமஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இங்கே காஃபி சீடும் கிடைக்குது, சேல் பண்ணுறாங்க. ஃப்ரெஷ்ஷான காஃபி சீடு கிடைக்கிது. அதை நம்ம வீட்டில் கொண்டு வந்து வறுத்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இங்கே காஃபியும் கிடைக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா காஃபி கொட்டையை அப்படியே வறுத்து அதை அப்படியே அரைச்சி நம்மளுக்கு காஃபி போட்டு தருவாங்க. ஸோ நீங்கள் அதை பருகிறதுக்கு மறந்துடாதீங்க. இதெல்லாம் வந்து முக்கியமானது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, மற்ற இடங்கள்லாம் கிடைக்கும், ஆனால் இந்த கிளைமேட்டில் கிடைக்கும்போது அதனுடைய சுவை வந்து மிக அதிகம். மறக்காமல் சுவைத்து பாருங்கள். காஃபியையும் அதனோடு சேர்த்து சுவையான பஜ்ஜியையும் சுவைக்க மறந்து விடாதீர்கள். இது மட்டும்தான் கிடைக்கும்னு பார்க்குறீங்களா? இன்னும் வெரைட்டி இருக்குது, வாங்க பார்க்கலாம். அதே போல் ஊட்டி வர்க்கியினுடைய வரலாறையும் பார்த்துடலாம். அதாவது பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில் இருக்கும்போதே இந்த வர்க்கி வந்திருக்கு. என்னென்னா, மலையாளி வந்து பிரிட்டிஷ்காரங்க கிட்ட வேலை செய்யும்போது அவங்க ஊரில் உள்ள அந்த பேக்கரி ஓவனில் செய்கிற அந்த இதை ரெசிப்பியை வச்சு இதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கோதுமை மாவு, சர்க்கரை, அப்புறம் உப்பு, மிளகாத்தூள், இது எல்லாம் போட்டு ஒரு மாதிரி கலவையாக ரெடி பண்ணியிருக்காங்க அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்னாலே டீ இலை, டீ அது சம்மந்த பொருட்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதுக்கப்புறம் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இந்த வர்க்கி, இதெல்லாம் இல்லாமல் கீழே இறங்கிடாதீங்க. ஊட்டியிலேருந்து கீழே மேட்டுப்பாளையம் வந்துடாதீங்க. இதுதான் மெயினான பொருட்கள். இது ஏன்னா இதெல்லாம் வந்து நேச்சராக அப்படியே ரெடி பண்ணுறதுனால நீண்ட நாட்கள் வந்து கெடாமல் இருக்குது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறோம். இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஊட்டி வர்க்கி வர்க்கிம்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் ஊட்டி வர்க்கியே கிடையாது. என்னென்னா அவங்க அதே ஃபார்மேட்டில் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் ஊட்டி கிளைமேட்டில் ரெடி பண்ணுறாங்கல்ல, அதனுடைய இது வந்து வேறு. இங்கே வந்து அதே ரெசிப்பியாக இருக்கலாம், ஆனால் கிளைமேட் வேறு. ஸோ அதை தான் வித்தியாசப்படும். அங்கே உள்ளது நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ போகிறவங்க கூடலூர்லேயே இருக்குது, இந்தியன் பேக்கரின்னு இருக்குது. சரியான கூட்டம், அவ்வளோ கூட்டம், அது சும்மா வாங்க முடியாது. வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க வர்க்கியை, அள்ளிக்கிட்டே போகிறாங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படின்னுட்டு. ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ போலிகளை கண்டு ஏமாறாதீர். இந்தியன் பேக்கரியில் இரநூத்தம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பதாவது மாதத்தினுடைய விலை நிலவரம். போலிகளை கண்டு ஏமாறாதீர். ஊட்டி வர்க்கியை வாங்கி சுவைத்து பயனடையுங்கள். நம்ம சாப்பிட்ற ஐட்டங்களை பார்த்துட்டோம். இப்போ பூக்கள் அங்கே என்னென்ன பரவலாக என்னென்ன கிடைக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். ரோஜாவை எடுத்திங்கன்னா மினியேச்சர் ரோஜா, டீ ரோஜா, ஹைப்ரிட் ரோஜா, ஃப்ளோரி பண்டா ரோஜா, ஒரு மூணு நாலு வகையில் ஃபேமஸான ரோஸ் இருக்குது அங்கே. லில்லி பூக்கள் வகையை எடுத்துக்கிட்டிங்கன்னா orient lily, tiger lily, tube rose போன்ற லில்லி வகையை சார்ந்த பூக்கள் அங்கே ஃபேமஸாக இருக்குது. செடியாகவும் கிடைக்கிது, பூவாகவும் கிடைக்கிது. போகிறவங்க வாங்கி பயனடையுங்கள். அது இல்லாமல் வேறு பூக்கள் பார்த்திங்கன்னா dahlia, sandalwood flower, phlox, salvia, சரிசாந்தம். பூக்களின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூலிப், கார்னேஷன் போன்ற பூக்கள் வந்து ரொம்பவே ரேர் வெரைட்டி. ஸோ அதனால் அவங்க வந்து சிறப்பான ஏற்பாடு பண்ணி அதை பராமரிச்சுட்டு வர்றாங்க. அதே போல் ஊட்டி தாவரவியல் பூங்கா, அதாவது பொட்டானிக்கல் கார்டன் மற்றும் ரோஸ் பூங்காவில் வந்து உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட அரிய பூக்கள் இங்கே இருக்குது. இது ஏற்கனவே வெள்ளைக்காரன் வந்து கொஞ்சம் அவங்க அவங்க ஊர்லேருந்து நம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்த செ பூக்கள். நம்ம ஒரு ஊரில் ஊருக்குள்ளே போய் வேலை செய்கிறோம்னா அங்கே என்ன இருக்கோ அதை கொண்டு போய் நம்ம சொந்த ஊரில் கொண்டு போய் வைப்போம். அதுமாரி வெள்ளைக்காரன் அங்கங்கே இருந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் பூக்களை வச்சு ரெடி பண்ணி அப்படியே பண்ணியிருக்காப்புல. நம்ம ஆளுக்க கைப்பற்றினதுமே கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவோம் அப்படின்ட்டு பல இதை கலெக்ஷன் பண்ணி அங்கே வச்சுருக்கிறாங்க. அருமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இயற்கை வளங்கள், இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு தான் ஊட்டி ஏற்றது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அங்கே போய் என்ஜாய்மெண்ட்டு அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம போயிட்டு வந்து மலையை ரசிக்கலாம். மலைகளின் அரசி ஊட்டி, மாற்று கருத்தே கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி அந்த ரசனையோடு போனீங்கன்னா ஊட்டியை மாதிரி ஒரு பிளேஸ் இருக்காது. அதுக்கப்புறம் கிளைமேட்டு, ஸோ இந்த ரெண்டுக்கும் தான் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் பட் அங்கே வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் ஏன் மக்கள் இவ்வளோ பேர் அங்கே அதை முண்டி அடித்து ஓடுறாங்க அப்படிங்கிறது புரியாத புதிராக இருக்குது. ஊட்டியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆர்கிட் வகையை சேர்ந்த செடி கொடி மரங்கள் இருக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா வாண்டா, சைம்பிடியம், டென்டோரியம், பாபியோபிட்லம் போன்ற அரிய இனங்கள் அங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஊட்டியுடைய வரலாறை பார்த்தா முதல்ல தோடா பழங்குடியினர்கள் தான் அங்கே வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க வந்து ஆடு மாடு வளர்ப்பு, அதுக்கப்புறம் இயற்கையோடு அவங்க வந்து இணைந்து இருந்திருக்கிறாங்க. உதக மண்டலம் அப்படிங்கிற சொல்லு கூட தோடர் பேசும் மொழியிலிருந்து தான் வந்திருக்குது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது வந்து ஒரு மலை வாழ் மக்களோடைய சேர்ந்த அந்த பகுதியை வந்து வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதும் கண்டுபிடிச்சான், ம மனுஷன் பூரா போய் அதை நாசக்காடு ஆக்கிட்டு இருக்கிறாங்க. ஊட்டியை உலகுக்கு அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் சுல்லிவன் அப்படிங்கிற ஆங்கிலேயர் தான் வந்து இப்படி ஒரு பகுதி இருக்குதுன்னு ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஸோ அவரை தொடர்ந்து தான் படையெடுப்பு ஊட்டிக்கு இருந்திருக்குது. ஜான் சுல்லிவன் வந்து ஊட்டியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்காமல் அங்கேயே ஒரு ஏரியை வெட்டியிருக்கிறார், அதாவது ஏரியை உருவாக்கியிருக்கிறாரு. நம்ம சும்மா வந்து போனால் க நல்லா இருக்காத, வந்தாச்சுன்னா குளிக்க கொள்ள ஒரு ஏரி வேணும் அப்படின்னு பார்த்து அதுக்குரிய இட அமைப்புகளை பார்த்து ஏரியை உருவாக்கியிருக்கிறாரு. ஆங்கிலேயர்கள் வந்து ஊட்டியை கண்டுபிடிச்சிட்டோம், லேக்கை வெட்டியாச்சு, இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இதை வந்து ரெசார்ட் பகுதி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அப்போவுமே உருவாக்கிக்கிட்டாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் கோடை காலத்தில் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியாமல் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஊட்டியை கண்டுபிடிச்சி அதனுடைய கிளைமேட்டை வந்து கிளைமேட்டு ஓகே இது வந்து நம்ம ஊர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே அவங்களுக்கு ஏற்றாப்ப எல்லாமே ரெடி பண்ணி இது வந்து ரெசார்ட் அப்படின்னு சம்மர் ரெசார்ட்டுன்னு அறிவித்து வெள்ளைக்காரங்க இந்தியாவின் எந்த பகுதிகளில் இருந்தாலும் சம்மருக்கு வந்து அவங்க எல்லாமே சங்கமிக்கிற இடமா இதை வந்து அவங்க பயன்படுத்தி இங்கே வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. அதோடு விடாமல் அவங்க குடிக்கிற காஃபி, தேயிலை, சாக்லேட்டு இதெல்லாம் இங்கே எப்படி விளைவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஊரில் இருக்கிற எல்லா செடி கொடிகளையும் கொண்டு வந்து இங்கே நட்டு இங்கே உள்ள சூழ்நிலைக்கு அதை எப்படி வளர்க்கணுங்கிறத கற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றாப்ப தேயிலை தோட்டங்கள், காஃபி செடிகள் எல்லாமே நட்டு அதை வந்து அவங்க சக்ஸஸாக பண்ணி அதையெல்லாம் நம்ம ஆளுகிட்ட கொடுத்து நீங்கள் இனிமேல் இதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கன்னு கொடுத்துட்டு போனது. நம்ம ஆளுக்கு அதை வச்சு படாத பாடுபடுத்தி ஒரு மாதிரியாக பண முதலாளிகள் கையில் அதை மாட்டியிருக்குது தேயிலை தோட்டங்கள் எல்லாம். ஸோ இப்போ ஓரளவுக்கு போயிட்டுருக்குது, ஊட்டி போயிட்டுருக்குது. இப்போ நம்ம ஆளுகளும் அதிலேருந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் ஊட்டி போகிறதுக்கு வந்து ரோட்டில் வந்து எல்லாமே சைடில் வேலை நடந்துகிட்ருக்கு, நல்லா அகலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச இடத்துல எங்கெங்கே அகலப்படுத்த முடியுமோ அங்கங்கெல்லாம் அகலப்படுத்தி மக்கள் சேஃப்டியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறாங்க. ஸோ யாருனாலும் போகிறது பிரச்சனை இல்லை, கேர்ஃபுல்லாக போகணும். அதுதான் ஒரு பெரிய இது. கொஞ்சம் பேலன்ஸ் மிஸ் பண்ணாலும் அவ்வளோதான். அது இல்லாமல் பயம், நிறைய பேர் பயப்படுறாங்க. அதே போல் தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு போகக்கூடாது. ஏன்னா தண்ணி அடிச்சுட்டு ஒத்தையில் போனால் பிரச்சனையே இல்லை, போகிற உசுறு ஒத்தையில் போயிடும். நம்ம யாரையா கூப்பிட்டுட்டோ இல்லை டிரைவிங் பண்ணிட்டு போனாலோ பெரிய பிரச்சனை. அதாவது குடிச்சிட்டு போகிறவங்க அவங்களே எங்கேயா போய் விழுந்துட்டா பிரச்சனையே கிடையாது. அவங்க இன்னொருத்தங்களை தட்டி அது குடித்த குடித்து தட்டினவன் தப்பிச்சிடுறான், அதில் மாட்டுறது ஒரு சில பேர் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. ஊட்டியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி தயாரிக்கிற தொழிற்சாலை அங்கே இருக்குது. அருவங்காடு பகுதியில் இருக்குது. இது வந்து பிரிட்டிஷ்காரங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலே வந்து அங்கே தொழிற்சாலையை நிறுவி அவங்க தேவைக்கு துப்பாக்கி தயாரித்து சுட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த இடம் இந்திய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது, ஓஎஃபிக்கு சொந்தமாக இருக்குது. இப்போ அவங்க அதே தொழிற்சாலையில் நம்ம இந்தியா இராணுவத்துக்கு தேவையான வெடிகுண்டு, துப்பாக்கி, தோட்டாக்கள் எல்லாம் இங்கே வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த தொழிற்சாலையில். இது வந்து இந்தியாவிலே ஒரு முக்கியமான தொழிற்சாலை. அதாவது இன் இராணுவத்திற்கு தேவையான வெடிகுண்டு பொருட்களை தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலை இதுவும் ஒன்று. இது என்னென்னா எது எதனால் இன்னும் இதை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலை தட்பவெட்ப நிலை வந்து சூப்பராக இருக்கிறதுனால இங்கே வெடிப்பொருட்களை வந்து தயாரிக்கிறதுக்கு எளிமையாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து இன்றைக்கும் சிறந்த முறையில் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்தியாவின் பேக் போனாக அரவக்காடு பகுதி இருக்குது. பொதுவாக ஊட்டியில் இயற்கைகளை மட்டும்தான் ரசிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. எக்ஸ்ட்ரா வந்து காட்டு விலங்குகளையும் நம்ம பார்க்கலாம். நம்ம போகிற நேரம் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுன்னா நம்மளால் பார்க்க முடியும், இல்லைன்னா எதையுமே பார்க்க முடியாது. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து அதிகமாக அளவில் காணப்படுது. கூட்டமாக யானைகள் வந்து இங்கே வசிக்குது. அதுக்கு அடுத்தது வந்து புலி, பெங்கால் டைகரும் கிடக்கு. கரடி எப்போவுமே குப்பை தொட்டியை தேடி கரடி வர்ற அளவுக்கு ஆகி போச்சு. ஊட்டியில் மான் அப்படி பார்த்திங்கன்னா சாம்பார் மான் இது அதிக அளவில் காணப்படுது. அது அதை அடுத்து குரங்குகள் அதிகமாக காணப்படுது. எல்லாமே நீங்கள் போனீங்கன்னா தெரியும், ரோட்லேயே உட்காந்துட்ருக்கும். எவனா எதாவது போடுவானான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ குரங்கு, ஏகப்பட்ட குரங்கு அதில் கிடக்கு. பார்த்து போங்க, அங்கிட்டும் இங்கிட்டும் கிராஸ் ஆகிட்டே இருக்கும். அது எங்கேயும் போய் வண்டியை விட்றாதீங்க, டேஞ்சர். குரங்கை பார்த்து ப பார்த்து பதனமாக பொறுமையாக போங்க குரங்கை பார்த்தாலே. காட்டு ஆடு, நீலகிரி தவார் இதெல்லாம் வந்து அரிதான விலங்குகள். ஊட்டிக்கு நாம் செல்லும்போது ஊட்டியில் இயற்கை சார்ந்த ஆபத்துக்கள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். பொதுவாக இங்கே வந்து காட்டு விலங்குகள் வந்து அதிகமாக வரும். யானை, கரடி, அப்புறம் காட்டு பன்றி இதுகெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக நடமாடும். ஸோ நம்ம பார்த்து பதனமாக போயிட்டு வரணும். இருட்டு ஆனதுக்கப்புறம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பகல்னா கூட யாராவது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் தகவல் பரிமாற்றி பரிமாற்றி கொள்வாங்க. நம்ம டக்குன்னு அலர்ட் ஆகி ஓடிடலாம். ஏன்னா இரவு நேரங்களில் ரொம்பவே பார்த்து பதனமாக வாங்க. அதே போல் இங்கே வந்து குளிர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் குழந்தைகள், வயதானவர்கள் வந்து இந்த இடங்களில் வந்து இந்த சுற்றுலா ப தலங்களுக்கு வர்றதை வந்து தவிர்க்கலாம். தவிர் தவிர்த்துக்கிடுங்க. ஏன்னா அதிகமான குளிரால் நமக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தர் உடம்பை பொறுத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படுது. ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டுருக்கு. அதாவது அதிகமான மழை வரும்போது எப்படியும் க கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை மண் தானே எல்லாமே. ஸோ நம்ம வந்து அந்த பகுதி வேறு எல்லாம் இருந்தது எல்லாத்தையுமே க அப்புறப்படுத்தியாச்சு. அப்புறம் என்ன பண்ணுவோம், அது மண் சரிவு ஏற்பட தான் செய்யும். இப்போ அதை தவிர்க்கிறதுக்கு அரசாங்கம் வந்து கல்லை வச்சு கட்டி ஒரு மாதிரி மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ம இங்கே மலை சரி இயற்கை சார்ந்த ஆபத்துக்கள் இதுதான். ஊட்டியில் மனிதர் சார்ந்த ஆபத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வளைவு அதிகமாக ஹேர்பின் இருக்குது, முப்பத்தி ரெண்டு கிட்ட இருக்குது. ஸோ இந்த வளைவுகளில் வந்து குறுக்கு மறுக்கும் யாரும் வந்து சாடிட்டாங்கன்னா போச்சு. ஸோ அதனால் எதிராக வர்றவங்க ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி தான் வருவாங்க. நம்ம தான் பார்த்து சூதனமாக போய்க்கணும், சரிங்களா? இது வந்து ஒன்று. அது மாதிரி கூட்டம் நெரிசல், அதாவது சீசன் டைம் வந்து அங்கே கூட்டம் பிச்சுக்கும். எதுக்கு வர்றாங்கன்னு பாதி பேருக்கு தெரியாது. ஆனால் ஊட்டி ஊட்டின்னு ஏறிடுறாங்க. ஸோ அதனால தான் நெருக்கடி ஏற்படுது. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னாலே நீங்கள் வரவே வேண்டாம். இது வந்து அப்படி இருக்குது வீடியோ. இதுதான் கீழே மேட்டுப்பாளையத்துலேருந்து மேலே ஊட்டி வர நம்ம க்ளீனாக எப்படி எங்கெங்கே இருக்குது என்னென்ன இருக்குங்கிறத க்ளீனாக நம்ம போட்டாச்சு. இதை பார்த்துட்டு வீட்டிலே இருந்துக்கிடுங்க. அங்கே ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது. இல்லை கிளைமேட்டை வந்து நம்ம என்ன சொல்லலாம், ரசிச்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த இதுதான். சரி, அது எப்படியும் போய்தான் ஆகணும். நம்ம சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறோம். நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா போய் பார்த்துக்குங்க, பாருங்கள், தப்பு கிடையாது. பட்டு சீசன் டைம் தவிர்த்துக்குங்க. சீசன் டைம் நம்ம வீடியோவை போட்டு பார்த்துடுங்க. சீசன் இல்லாத டைம் அன்டைமில் போங்க, ஜாலியாக இருக்கும். ஏன்னா சீசன் டைமு நீங்கள் பெண்டு இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் செம்மையாக இருக்கும். சர்ரு புர்ருன்னுக்கிட்டு சை நம்ம அந்த என்ஜாய் மூடே போயிடும். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். கூட்டம் இல்லாத டைம் போய் ஊட்டியை சுற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் போலியான நபர்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கே அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படி பார்க்கலாம் இப்படி பார்க்கலாம் சொல்லி உங்களை ஏமாற்றி விட்ருவாங்க. அதனால் இப்போ தான் உங்கள் கையை கையில் இருக்குது எல்லா தகவலும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து இங்கே இந்த ஒரு இந்த இடம் இருக்கா, இந்த இடத்துக்கு போகணுன்னா எவ்வளோ ஆகும், இங்கே நம்ம இப்போ போட்டிங் போகணும் இல்லை ஏதோ ஒன்று ரூம் எடுக்கணுன்னா இங்கே என்னென்ன இருக்குது, வசதிகள் இருக்குது, என்ன அமௌண்ட்டில் இருக்குங்கிறத நீங்கள் ஒரு ரஃப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முன்ன பின்ன இருக்கிறத அனுசரித்து கொடுங்க. போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். விழிப்போடு இருந்து உங்களுடைய பயணங்கள் சிறக்கணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று ஏமாந்துட்டோம்னா இல்லை ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா நமக்கு வந்து அந்த இதுவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். எப்படின்னா எங்கேயா போய் ஏமாந்துட்டோம்னா அந்த டூர் முடிகிற வரை ஐயோ நம்மளை ஏமாற்றி விட்டானே ஏமாற்றி விட்டானே நம்மளுடைய திங்க் எண்ணங்கள் எல்லாம் அதிலே தான் இருக்கும். நம்ம நம்மளுடைய இது என் என்ஜாய்மெண்ட்டு முடிஞ்சு போயிடும். அதனால் போதுமான மட்டும் அலர்ட்டாக இருங்க. கூட்ட நெரிசலில் பார்த்து போங்க. கூட்ட நெரிசல் இல்லாத இதை அன்னைக்கு பார்த்து நீங்கள் பிளான் பண்ணி ஊட்டிக்கு போங்க. ஊட்டி எதுக்கு தான் போகணும், ஊட்டி எதுக்கு போகிறாங்க, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயற்கையை ரசிக்க, அதுக்கப்புறம் அந்த குளிருடைய தன்மையை நம்ம வந்து உணர்வதற்காக கேள்விப்படலாம். ஆனால் அதை உணர்ந்தால் தான் அதனுடைய இது முழுமையாக நம்மளுக்கு தெரியும். வன விலங்குகள், அதே போல் வெள்ளைக்காரங்க கட்டின ஆலயங்கள், அதனுடைய கட்டமைப்பு, இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்குறதுக்காக கண்டிப்பாக ஊட்டிக்கு போனால் தான் அங்கே என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். நீலகிரி மலை ராணி ஊட்டிக்கு வணக்கம். பசுமை பரிசாக தரும் ஊட்டிக்கு வணக்கம். மலராலும் மலைகளாலும் முத்தமிடும் ஊட்டிக்கு வணக்கம். ஓய்வு, அழகு, அமைதி தரும் ஊட்டிக்கு வணக்கம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் வணக்கம் ஊட்டி. முழுமையாக பார்த்து ஊட்டியை ரசித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.